அதனால நீ மத மாற்றம்ங்கறத சொல்லாத யார் கட்டாயமா மதத்தை மாறுங்கன்னு யார் சொல்றது யார காட்டு இல்ல கட்டாயப்படுத்தல யாரையும் அப்பறம் யார கேட்டு பிரச்சாரம் பண்ண போறாங்கல்ல நீ மயிர் மத மனிதத்தை கொன்னுட்டு மனுஷன கொன்னுட்டு மரத்தை காப்பாத்திட்டேன புடுங்க பாரு என்ன புடுங்க போற அந்த மரத்தை காப்ப இல்லங்க ஏ தனிப்பட்ட கருத்துக்கள் நான் ஆரஸ் மாறற மாதிரி ஆரஸ்ல இருக்கிற மிகப்பெரிய தலைவர்களை திருத்தோம் ஐயா நான் ஒன்னு பதிய பண்ணிக்கிறேன் பிறப்பாளர் கிறிஸ்தவன்

கிறித்தவம் இந்த மண்ணுக்குள் வருகிற வரை இந்த மண்ணுக்குள்ளே வருகிற வரை நான் யாரு என்னிடத்தில் நான் சைவன் வைணவன் சமணன் பௌத்தன் இதுதான் வந்துட்டு இருந்தேன் அது ஏன் வந்தது ஏன் என்னை தெருவில் என்று வாடா பறப்பயிலேன்னு சொன்னேன் வாடா பல்லப்பயிலேன்னு சொன்னேன் அவன் திருத்தனை வந்தான் வந்தவன்னே என்னை இந்த தெருவில் நடக்காதேன்னா சக்கியன்னா பார்த்தா தொட்டு தொட்டா தான் தீச்சு சாணானா பார்த்தா தொட்டுந்தான் அவன் பார்த்தான் பாதி வெளியா இருந்த இவன் இன்பா எங்களை கேவலமா பேசினான் இங்கே குடிக்காத அங்க படிக்காத இங்க போகாத அவன் வந்தான் தலை கை வச்சா ஆண்டவருக்கு தோத்தரும் போயிட்டான் இருப்பா மதம்னா எங்க வருது எங்க வருதுன்னு இருக்குல்ல வாடா பல்ல பறப்போயிலன்னு கூப்பிட்டா அவன் வந்தான் நான் இஸ்லா தேட்டேன் வாங்க பாயும் பறையும் பல்லனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறதுக்கு மேலன்னு போயிட்டான் நடந்தது ஐரோப்பால தோன்றிய இந்த சமயம் அரேபியாவில் தோன்றிய சமயம் உலகம் புற பரவும் இந்த நிலத்தில் தோன்றிய நீ சொல்ற இந்து சமயம் இந்த நிலத்தை விட்டு எந்த நாலத்துக்கும் போகாத காரணம் இங்கே இருக்கிற சமத்துவமின்மை சாதிய வினைவு தீண்டாமை இறப்பின் அடிப்படையில் வேலம் இது மற்ற சமயங்களில் இல்லை என்று சொன்னார் குறைவாக இருக்கு விளிப்பாடு குறைவாக இருக்கு அதனால அவன் என்ன செய்யறான் ஏற்று பெருமையோடு போயிடுறான் நீ மாட்டு தெரி திண்டாத என்று சொல்லுகிறேன் நீ முதல்ல என் உணவை உறுதி செய் என்கிட்ட என் உணவை உறுதி செய் அப்புறம் நீ மாட்டுக்கிறீ தின மனசுக்கிறீ தினங்கிறது அப்புறம் பேசலாம் நீ என் உணவே இல்லாமல் என்னை பட்னி போட்டு நீ இதை சாப்பிடாத அதை சாப்பிடணும்னு சொல்ல உரிமை உனக்கு கிடையாது அதனால மதம் என்பது அவரவர் உரிமை இப்போ நீ என்ன பண்ண யார் போய் என் சகோதரன் ரகுமானை இஸ்லாத்துக்கு வந்து கூப்பிட்டது ஏற நீ சொல்ற மாதிரி தாழ்த்தப்பட்ட சாதி ஒன்று இல்லையே அப்புறம் ஏன் போனாரு அவர் விருப்பம் போனாரு என் தம்பி யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்ன பிரச்சனை பொருளாதார பிரச்சனையா இந்த சமூகத்தில் மரியாதை அவனுக்கு விருப்பம் நபிகளின் வழி பிடித்தது போனான் என் சொந்த தம்பியே இஸ்லாத்தை கேட்டிருக்கான் பக்கத்தூர்ல நாங்க அருணூர்ல இருக்கோம் அவன் புதூர்ல போய் இஸ்லாத்தை தருவி அங்க போயிட்டான் அவன் விருப்பாது அதனால நாங்க அங்க போனா அப்பா அத்தா அம்மா இங்க வந்தா அவங்க எங்க வீட்டுக்கு வந்தா அப்பா அம்மாங்க இது உனக்கு என்ன பிரச்சனை நீ மயிர் மத மனிதத்தை கொண்டு விட்டு மனுஷனை கொண்டு விட்டு மரத்தை காப்பாத்தி என்ன கொடுக்க போற என்ன கொடுக்க போற அந்த மரத்தை காப்பாத்தி நீ மனிதத்தை காப்பாத்தாங்க மதத்தின் பெயரால் நீ செய்யற மானோட படுகொலை எப்படி செய்ய எப்படி செய்ய மணிப்பூர்ல நீ அத்தனை ஆயிரம் மக்களை கொன்று என்ன சாதிச்ச ரெண்டு பெண்களை நிர்வாணமா நீ வடிவ நடத்தி அது பெண்ணின் வரும் நிர்வாணம் அல்ல உன் தேசத்தின் நிர்வாணம் தேசத்தின் அவமானம் வன்முடர் செஞ்சு தீ வச்சு கொடுத்தன அதுல என்ன எரிச்சு சாதிச்ச நீ என்ன எரிச்சு சாதிச்ச அதனால நீ மத மாற்றம் சொல்லாத யாரு

கிறிஸ்தவனின் தமிழன் தமிழன் கிறிஸ்தவன் பிறப்பால் தமிழன் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழன் அப்படி பேசுறேன் நான் என்ன கேக்குறேன்னா ஆதரவு பண்ணுவீங்க மட்டும் தான் கேக்குறேன் எங்களுடைய மார்க்கம் எங்களுடைய கிறிஸ்தவ மார்க்கம் ஆனது போய் நல்ல வழிகளை போதிக்கிறது எங்களுக்கு கட்டளை இருக்குது அதுதான் சார் எங்களுக்கு கட்டளை ஆயர் நீங்க இருங்க நானே சொல்லிட்டேன் நான் முடிச்சறேன் கட்டளை இருக்குது அத நான் போதிக்கும் போது எந்த தடையும் இருக்காது இல்ல அதுதான் உங்க நீங்க சீமா வரும்போது உங்களுக்கு முடியுமான்னு கேக்குறாங்க தம்பி நாங்க சொல்லிக்கல அவரவர் விருப்பம் அவரவர் விருப்பம் அத போய் பேசிக்க கூடாது நான் நேரத்து ஒரு இதை வழிபடுறேன் திடீர்னு இன்னைக்கு முருகனை வழிபடுறேன் நாளைக்கு சிவன் மேல எனக்கு பற்ற வந்து சிவனை பார்ப்பேன் தீர்வு வந்து தேவாசன் திருவாசன் பண்ணிடு திருமுறைகளை ஓதிட்டு போவேன் இந்த திருப்புகளை பாடுவேன் அது ஏன் விருப்பம் எனக்கு இங்க பாரு ஏன் எனக்கு வந்து எனக்கு வந்து குலதெய்வம் காலி காலியை தவிர நான் யாரும் கூட மாட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது திடீர்னு எங்க அண்ணா ஐயனார் எங்க குழந்தைங்க கற்பனை சாப்பிடுங்க அங்கேயும் போய் கொஞ்சம் வழி கொடுங்க அதனால அத விட்டு தமிழனுக்கு வழிபாடு என்பது இயற்கை தெய்வன் என்பது மூத்தோர் அதுல இங்க இருக்கிற நல்வழிகளை பார்க்கும்போது இறைமகன் இயேசு போதிச்சது நபிகள் நாயகன் போதிச்சது புத்தன் போதிச்சது நல்வழிகள் இருக்கு எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி மானுடத்தை தான் போதிக்கணும் நீ நல்லா கவனிச்சுக்க இது தோசை இது இட்லி இது பொங்கல் எல்லாம் போது இது அன்பை போதிக்கிறது கருணையை போதிக்குது இரட்டத்தை போதிக்குது பரிமை போதிக்குது பாசத்தை போதிக்குது தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக ஆமேன் அன்பை அயலானுக்கும் அன்பு காத்து

இந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு சரியாக சரியான சொல்ல விரும்புகிறேன் அனைத்து அவர்களும் துணை இவர் கேட்டது இன்னைக்கு டிராக்ஸ் கொடுக்குறாங்க மினிஸ்ட்ரி எடுத்து போய் டிராக்ஸ் கொடுக்குறாங்க எல்லா ஊர்லயும் அது அரசியலமைப்பு திட்டத்தின் படி சரியானது ஆனா திமுகவை நாங்கள் நம்பி ஓட்டு போட்டதால இந்த திமுக அரசு இந்த டிராக்ஸ் கொடுக்கறத அனுமதிக்கிறது இல்லை எல்லா ஊர்லேயும் கைது பண்ணுறாங்க எல்லா ஊர்லேயும் தடை செய்கிறாங்க இப்போ அவருடைய கேள்வி இது தடை செய்வீங்களே உங்க ஆட்சியில் வரும்போது தடை செய்வீங்களான்னு கேட்டாரு அதுக்கான சரியா பதில் சொல்லிட்டாங்க நாங்கள் தடை செய்ய மாட்டோன்னு என்னுடைய கேள்வி அது அதில் அவருக்கான விளக்கம் என்னுடைய கேள்வி என்னென்னா பத்து ஐந்து வருடங்களுக்கு முன்பாக எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க வட இந்தியாவில் இருந்து அநேகர் இந்த ஊரில் வந்து நம்ம குடியேறாங்கன்னு அப்படி வந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து கூலி தொழிலாளராக வேலை செய்து இன்னைக்கு அந்த இடத்துல முதலேலையாகிட்டு எங்க பகுதியில் ஒரு டீப்படை டீப்படை வச்சுருக்காங்க அவர் சொல்றா அந்த வட இந்தியனா இருந்து இங்க வந்து கூலி தொழிலா இருந்து அந்த டீக்கடை கடை உரிமையான அந்த சொல்றான் இதுக்கு மேல பிஜேபி தவிர எவனாவது வேற எவனா ஜெயிச்சான்னா நான் வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்றேன் இதுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வரு வரும் நீங்க சொன்னீங்க வந்துருச்சு நீங்க இதுக்கு எதாவது போராட்டம் நடத்தியாவது ஏதாவது செய்தாவது இதை தடுக்க முயற்சிப்பீங்களான்னு ஒரு கேள்வி ஆயரவர்களுக்கு நான் அன்பா சொல்லிக்கொள்ள விரும்புறது இப்ப நான் செய்து கொண்டிருந்தது அதுக்கு எதிரான போராட்டம் தான் அதுல பெரிய போராட்டம் இந்த தேர்தல் ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு அதற்காக இப்போது தேர்தல் உண்டுங்கிறப்ப அந்த தேர்தல் தான் இது நீங்க ஒரே ஒரு தடவை இந்த மகனை வாக்கு செட்டி வெள்ள விட்டுருங்க அவன் இந்த வீரமா பேசுறான்ல அவன் இப்படி கிளம்பி பாருங்க இந்த இடத்துல இருக்க மாட்டான் போயிடுவான் அவனுக்கு தெரியும் அதனால அவனோட போய் தர்க்கம் பண்ணிட்டு இருக்க முடியல நமக்கு இருக்கிற ஒரே வழி இந்த அதிகாரத்தை நமக்கான நம் மண்ணுக்கான நம் மக்களுக்கான பாதுகாப்பான அதிகாரமாக மாற்றுவது அதை தவிர வழி கிடையாது இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் நாங்கள் அமைத்தர் போதித்தது நமக்கு தான் வணக்கம் கோயம்புத்தூர் மருத்துவமனையிலேருந்து வந்திருக்குங்க ஆக்சுவலாக அஞ்சு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்காக அண்ணனுடைய ஹெல்த்துக்காக மட்டும் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி அது பெரிய டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணியிருக்கேங்க ஆக்சுவலாக இது எதுக்காக பண்ண அப்படின்னா உங்களோட ரிலேஷன் வர்த்து புற்றுநோய் காரணமாக உங்க பெரிய மருத்துவமனை விடுவோங்க இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் கிட்ட கிட்ட வாங்கிட்டு காப்பாற்ற முடியாது ப்ளட் கேன்சரு நீங்கள் வந்து மாதம் மாதம் ப்ளட்டு சேஞ்ச் தான் பண்ணி ஆகும் அப்படிங்கிற கண்டிஷன் கொண்டு விட்டாங்க அதுக்கப்புறமா இது என்னென்னா பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் நிறைய ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன் அப்புறம் மருத்துவம் எந்த மருத்துவமும் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரே மூணு மாதத்தில் கம்ப்ளீட்டாக கேன்சரை கியூர் பண்ணி இப்போ இருபத்தஞ்சி ஆடி வச்சுட்டு டாக்ஸி வாங்கி ஓட்டிட்டு ஜாலியாக இருக்காரு அது என்னென்னா மருத்துவம் தப்பாக நடந்து கொண்டு மருத்துவம் நம்ம கிட்ட இருக்கிற காசு பிடுங்கிறதுக்கு மட்டும்தான் மருத்துவம் பார்த்தாங்க நம்மளை சரிப்படுத்துறதுக்கோ நம்மளை சரியாக வழி மருத்துவம் இல்லை அதனால் நான் ஒரு அஞ்சு வருஷமாக உங்களுக்காக பல ரிசர்ச்சுகள் பண்ணி எந்த மருத்துவம் நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் சிறந்த மருத்துவம் உண்மையாவே நோயை வந்து எந்த மருத்துவம் குணப்படுத்தும் அப்படிங்கிறத பயம் அஞ்சு வருஷமும் உங்கள் ரிசர்ச் பண்ணி அப்படின்னு டாக்குமெண்ட்டும் கொண்டு கொடுத்துருங்க ஆக்சுவலாக இருக்காகவே நேற்று நைட்லேருந்து நான் தூங்காமல் மருதமலையிலேருந்து வயிற்று வந்து சென்னை வந்துருக்கேன் சரி அதை வந்து சரி இந்த நவீன அலோபதி மருத்துவத்தையும் நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படித்தான் காட்சியின் வரை உள்ள கொடுத்துருக்கோம் உலகத்தின் தலை சிறந்த மருத்துவத்தை நாம் இந்த மக்களுக்கு நம் மக்களுக்கு கொடுத்துருக்கிறோம் சிறந்த கல்வியை கொடுக்குறோம் வெட்டு பேச்சு இல்லை சும்மா வெற்று வார்த்தை கிடையாது நம்ம வந்து சத்தியத்தின் பிள்ளைகள் நாம் செய்வது நம் பெற்றோர்களுக்காக நம் உடன் பிறந்தவர்களுக்காகங்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறதுனால மண்ணை மக்களை கொண்டு காதலிக்கிறதுனால நேசிக்கிறதுனால நம்மளை ஏற்பவர்கள் எதிர்ப்பவர்கள் நம்மளை அன்பு கொண்டு நேசிப்பவர்கள் விமர்சிப்பவர்கள் எல்லாருக்குமாக சேர்த்து போராட வேண்டிய கொடுக்கும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டுள்ளது ஒருவர் நம்மளை எதிர்க்கிறார் என்றால் அவர் அவருடைய தேவை ஒருவர் நம்மளை விமர்சிக்கிறார் என்றால் அது அவருக்கு தேவை நமக்கு அவரை விமர்சிக்க வேண்டும் எதிர்க்க வேண்டும் என்கிற தேவை இல்லை அவர்களுக்கு நிலைய நேரம் இருக்கிறது சிலருக்கு இங்கே நேரம் போகவில்லை பொழுது போகவில்லை நமக்கு பொழுது போதவில்லை அதனால அவர்கள் உட்கார்ந்த ஒரு இடத்துல புறனையாக பேசி கொண்டிருப்பாங்க நம்ம அதுக்கு எதிராக பதில் பேசி கொண்டு முடியாது ஏன்னா நமக்கு நமக்கு நேரம் குறைவு வேலை அதிகம் அதனால தம்பி கேட்குற ஒவ்வொரு துறையிலையும் மிகச்சிறந்த மாறுதல்களை நாம் செய்ய இருக்கோம் நமது கனவு அது ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ நான் கொடுக்குற தேர்தல் வரைவு அறிக்கை கொடுக்குறேன் தேர்தல் ஆட்சி முறை எப்படி ஆட்சி செயல்பாட்டு வரைவு கொடுத்தோம் இம்முறை அச்சு வரை போது காணொலி ஆவண வரைவையும் நான் கொடுப்பேன் இப்ப தம்பி கேட்கிற நம்முடைய ஆட்சியில மருத்துவம் எப்படி இருக்கும் நம்முடைய ஆட்சியின் கல்வி எப்படி இருக்குது நம்முடைய ஆட்சியில் வேலை வாய்ப்பை எப்படி பெருக்கும் நம்முடைய ஆட்சியில் வேளாண்மை எப்படி மீட்டுவாக்கம் செய்து வேளாண்மை மூலமாக தற்சார்பு பொருளாதாரத்திற்கு எப்படி விரைவில் இத்தனை காலமும் நான் தற்சார்பு என்று பேசும்போது என்னை கேள்வி பேசியவர்கள் கடந்த பத்து நாளாக நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தற்சார்பு தச்சார்பு தச்சார்பு என்று ட்ரம்ப் போன்ற ஒத்த வரியில் ஒரு ஊரா போய் கட்டிக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள் இது தற்சார்பு பொருளாதாரம் என்பது நம்முடைய கனவு இல்லை நம் முன்னவர்களின் கனவு நம்முடைய அண்ணல் காந்தியடிகள் அவருடைய செயலாளர் நம்முடைய தாத்தா ஜே சி குமரப்பா நம்முடைய தாத்தா காமராஜர் போன்ற பெருமக்கள் நமக்கு கற்பித்தது தச்சார்பு தான் ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு எதிர்காலத்திற்கு நல்லது அதைத்தான் நாம் தவிர்க்க முடியாத தவிர்க்க முடியாத ஒன்றுக்கு பிறரை சார்ந்திருக்கிறார் அவரும் தவிர்க்க முடியாத ஒன்றுக்கு நம்மை சார்ந்திருக்கிறார் ஒவ்வொன்றுக்கும் பிறரை சார்ந்திருப்பது பேராவது இதுதான் நம்ம சொல்றது அது இப்போ விரிவாக இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் தான் இருக்கிறது தேர்தல் வரப்போகிறது திரும்ப திரும்ப சொல்கிறேன் உங்கள் மகன் என்னையே இவர்களால் எதிர்கொள்ள முடியாது இவர்கள் சொல்லுவார்கள் அவர் வந்து கூட்டணி அவர்கள் இப்பவும் சொல்ற மாவரும் கூட்டணி வைத்திருப்பது இந்த நிலத்தில் நாம் தான் மக்களோடு மக்களை நம்பி மக்கள் ஒரு தலைவனுக்கான முதல் தகுதி என்பது அவன் தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நம்ப வேண்டும் நேசிக்க வேண்டும் நாம் நம்புகிறோம் நேசிக்கிறோம் தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள் நாங்கள் அதனால் மக்களையே நம்பி களத்திலே நிற்கும் அன்பர்களே உங்கள் ஒவ்வொருடைய கேள்விகளும் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது அவங்க பத்து மணி அப்படின்னு நாங்கள் நேரம் எட்டு நாங்கள் அழைத்திருந்தோம் தாமதமான ஒரு துவக்கத்தினால நிறைய கேள்விகளை இறுதியாக ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் அனுமதிக்கலாம் சகோதரர் சீமான் அவர்கள் செய்கிறது ஒரு அரசியல் என்பதை விட அவர் ஒரு அருட்பணியாளர் நல்லா மனசு வச்சிருக்க அவர் ஒரு அருட்பணியாளர் நிறைப்பணி போலவே அருட்பணி அரசியல் பணி அதை கொள்ளை பிரகடனமாக இங்கே ஒரு வளைவு நாங்கள்

அண்ணன் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் பன்னாட்டு தமிழ் பேராயம் என்பது வளர்ச்சிக்குரிய ஒரு பாதையாக அழைத்து சென்று இயக்கமானது இப்பொழுது ஒரு சுற்றுவார்கள் இந்த வெளியீட்டை அண்ணன் அவர்கள் மதிப்புக்குரிய பேராயர் ஓவா அவர்களும் மதிப்புக்குரிய பேராயர் ஜான்சன் அவர்களும் இதை பெற்றுக்கொள்வார்கள்